இந்த உலகத்துல காதல் இல்லாம ஏதாச்சும் இருக்கா? காதல்னா என்ன? அன்பு என சொல்லக்கூடியது. அன்பு யார் இடத்துல வைக்கணும்? முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து இந்த உலகத்திற்கு நம்மை படைத்தார்களே தாயும் தந்தையும், அவங்க மேல அன்பு என சொல்லக்கூடிய காதலை வைக்கணும். ஆமா, அப்படி எல்லாம் இருந்துட்டாலும் கூட கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்ன சொல்லக்கூடிய 16 செல்வங்களிலே ஆக சிறந்த செல்வம் எந்த செல்வம்னு கேட்டீங்கன்னா அதுதான் கல்வி செல்வம். ஆமா, கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு இருக்காங்க. ஆமா, அப்படிலாம் இருக்கும் பொழுது அந்த செல்வத்தை போதிக்கக்கூடிய ஆசிரியர் மேல அன்பு என சொல்லக்கூடிய காதலை வைக்கணும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என சொல்லக்கூடிய காவல்துறை மேல அன்பு என சொல்லக்கூடிய காதலை வைக்கணும். இரவுன்னு பார்க்காம பகலும்னு பார்க்காம தன் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு போய் எல்லையில நின்று நம்மை எல்லாம் காக்கின்றார்களே அந்த ராணுவ வீரர்கள், அவர்கள் மேல அன்பு என சொல்லக்கூடிய காதலை வைக்கணும். இப்படி எத்தனையோ விதமான காதல்கள் எல்லாம் இருந்துட்டாலும் கூட காதலுக்கே மன்னன் யார் தெரியுமா? என் பாட்டன் பரந்தாமன். லீலைகளுக்கே மன்னன் அவர்தாயா. அவர்லாம் இல்லைங்க, காதல் மன்னன் அந்த காதல் மன்னன் வேற. நான் வந்திருக்கேன்னா நான் என்னுடைய பாட்டனாருடைய புகழ சொல்ல வந்திருக்கேன் இந்த இடத்துல. ஆமா, ஏ பாப்பா பூதி. Hello hello hello. சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாட.
சின்ன கண்ணன் அழைக்கிறான்
ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி.
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி.
என்றும் காதலை கொண்டாடும் காவியமே அழகே இளமை ரதமே, அந்த மாயனின் நீலையில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான்
ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா.
நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா?
உன் புன்னகை சொல்லாத அதிசயமே, இலகே இளமை ரதமே, அந்த மாயனில் லீலையில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். நன்றிண்ணே, நன்றிண்ணே, நன்றிண்ணே.